أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த ரபீஉல் அவ்வல் மாதம் முழுவதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எதையெல்லாம் விட்டு பாதுகாவல் தேடினார்கள், மேலும் எதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனுடைய ஆரம்ப கட்டமாகத்தான் நேற்றைய தினம் துஆவை பற்றி சில விஷயம், அதே போன்று அதே முன்னுரையில் இன்றைய தினமும் துஆவை பற்றிய சில விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அடியார்களுக்கும் அல்லாஹுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை குர்ஆனினுடைய துவக்கத்திலேயே படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு புரிய வைக்கின்றான். நீங்கள் என்னிடத்தில் கேட்கும் இடத்தில் இருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு கொடுக்கும் இடத்தில் இருக்கின்றேன். நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருங்கள், நானும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நீங்கள் என்னை அழைத்து கொண்டே இருங்கள், நான் உங்களுக்கு பதிலளித்து கொண்டே இருப்பேன் என்ற பொருளில் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய துவக்கத்திலேயே அல்லாஹுவை நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் ஒரு விதம் ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், நாம் கேட்கும் இடத்தில் இருக்கின்றோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம் எந்த என்ற இந்த பாண்டிங், இந்த பந்தத்தை ஒரு முஃமின் தெளிவாக முதலில் உணர்ந்திருக்க வேண்டும். இப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய கேட்டலில் முதலாவது இடத்தில் அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகின்றான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், ஹிதாயத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நேரிய பாதையை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய முதல் விஷயம், முதல் பொக்கிஷம் இதுதான். இதை நீங்கள் தவற விட்டு விட்டால் இந்த உலகத்தில் உங்களுக்கு எது கிடைத்தால் என்ன, எது கிடைக்காவிட்டால் என்ன? நீங்கள் கிடைக்க வேண்டிய, பெற வேண்டிய, அல்லாஹ்விடமிருந்து பெற வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் தவறவிட்டதற்கு பின்னால் இந்த உலகமே உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் பூஜ்ஜியம்தான் என்பதை அல்லாஹு தாலா புரிய வைப்பதற்காகவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஹிதாயத்தை கேளுங்கள், நேரிய பாதையை முதலில் கேளுங்கள் என்று அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகின்றார். அதே போன்று துஆவை பொறுத்த மட்டிலும் இதற்கென்று எந்த நேரத்தையும் அல்லாஹு தாலா குறிப்பிடவில்லை.
எப்போதெல்லாம் ஒரு அடியார் நினைக்கிறாரோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வை அழைத்து கொண்டே இருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவர் எங்கிருந்தாலும், எப்போது வேண்டுமானாலும், எந்த திசையில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையில், அவர் அமர்ந்து கொண்டிருக்கும் நிலையில், அவர் நின்று கொண்டிருக்கும் நிலையில், வியாபாரம் செய்து கொண்டே அல்லாஹ்விடத்தில் அவர் துஆ கேட்கலாம். அவர் துணி தோய்த்து கொண்டே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கலாம். குளித்து கொண்டே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கலாம். அல்லாஹ்வை அழைப்பதற்கு எந்த நேரத்தையும் அல்லாஹு தாலாவோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ வரையறைத்து கூறவில்லை. சிறப்பான நேரங்களை குறிப்பிட்டு தந்திருக்கிறார்களே தவிர, ஆனால் இந்த நேரத்தில் அழைக்க வேண்டும் இவ்வளவுதான் என்று வரையறைக்கவில்லை. மாற்றமாக அல்லாஹ்வை எப்போது வேண்டுமானாலும் ஒரு அடியார் அழைத்து கொண்டே இருக்கலாம் என்பதை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது துஆ கேட்கக்கூடிய ஒரு முஃமின் அல்லாஹ்வை பற்றிய எண்ணத்தில் முதலாவது அவர் எப்படியெல்லாம் எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்களை சொல்லியிருக்கின்றார்கள். முதலில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் துஆ கேட்பவர் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை இல்லாமல் போனா போட்டோம் துஆவை கேட்டு வைப்போம் என்ற துஆவை எல்லாம் அல்லாஹ் எதிர்பார்ப்பதே இல்லை. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் சென்று இவர்கிட்டையும் கேட்டு வைப்போம், இவர்கிட்டையும் கேட்டு வைப்போம், இவர்கிட்டையும் கேட்டு வைப்போம்னு சொல்லி கடன் கேட்கிற மாதிரி அல்ல துவா. ஒரு மனிதர் கொடுப்பதற்கு சக்தி பெறுவார், கொடுக்காமல் இருப்பதற்கு பலவீனப்படுவார். இதெல்லாம் உலகத்துல மனிதர்களுடைய நிலை. ஆனால் அல்லாஹு தாலா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதற்கு மேலாகவும் சக்தி பெற்றவனாக அல்லாஹ் இருக்கின்றான். ஒட்டுமொத்த வஸ்துக்களின் மீதும் படைத்த ரப்புல் ஆலமீன் பேராற்றலுடையவன். எனவே இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் ஹதீஸை பாருங்கள். அல்லாஹு தாலா துவா கேட்கக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ்வே சொல்கின்றான். ஹதீஸே குதுசி, அன இந்த வன்னி அப்தி பி. எவ்வளவு அழகான ஹதீஸ் பாருங்கள். ஒரு அடியார் என்னை பற்றி என்ன எண்ணுகிறாரோ நான் அதுவாக இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், என்னை பற்றி ஒரு அடியார் என்ன எண்ணுகிறாரோ நான் அதுவாக இருக்கிறேன். அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பா கொடுத்தே தீர்வான் என்று நீங்கள் நினைத்தால் கண்டிப்பா கொடுக்கிற இடத்துலதான் அல்லாஹ் இருக்கிறான். நீங்க சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் துஆ கேட்டால் உங்களுடைய குடுக்கலும் சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கும். உங்களுடைய துஆவே ஒரு பொழுதுபோக்காக பொடுபோக்காக இருந்தால் அல்லாஹு தாலா கொடுப்பதும் பொடுபோக்காக தான் இருப்பான். நீங்கள் எப்படி அல்லாஹை நம்பி உறுதி கொண்டு துஆ கேட்கிறீர்களோ அல்லாஹும் உங்களிடத்தில் அப்படியே நடந்து கொள்வான். ஒரு கண்ணாடியை போன்று என் அடியான் என்னை பற்றி என்ன எண்ணுகின்றானோ நான் அப்படியே அதுவாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ்வே சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை முதலாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். இரண்டாவது ஹதீஸ், லைஸ ஷைஉன் அக்ரம அலல்லாஹி மினத் துஆ. அல்லாஹ்விடத்தில் துஆவை விட மிகவும் சங்கையான ஒன்று எதுவுமே இல்லை. ஒரு அடியான் அல்லாஹை அழைக்கும் போது அல்லாஹு தஆலா அவ்வளவு சந்தோஷப்படுகின்றான். நான் படைச்ச என் அடியான், நான் படைச்ச என் அடிமை என்ன அழைக்கிறான் பார், நான் மட்டும்தான் அவனை காப்பாற்ற முடியும், நான் மட்டும்தான் அவனுக்கு கொடுக்க முடியும் என்பதை என் அடியான் எவ்வளவு தெளிவாக உணர்ந்திருக்கிறான் பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா பூரிப்படைகிறான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லைஸ ஷைஉன் அக்ரம அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் சங்கையான ஒன்று எதுவுமே இல்லை. மின துஆ, துஆவை விட மிகவும் சங்கையான ஒன்று அல்லாஹ்விடத்தில் வேறு எதுவுமே இல்லை. இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸை பாருங்கள். ஒரு அடிமை எப்படி, ஒரு அடியார் அல்லாஹ்வை எப்படி நம்ப வேண்டும். எபுன ஆதம், அல்லாஹ்வே நேரடியா சொல்றான் ஹதீஸே குதுஸ், எபுன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக நிச்சயமாக நீ, மா தஅவுதனி வ ரஜௌதனி, என் மீது ஆதரவு வைத்து, என்னை ஆதரவு வைத்து என்னை அழைத்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம், கஃபர்து லக அலா மா கான, நானும் உன்னை மன்னித்து கொண்டே இருப்பேன். அல்லாஹு தாலா உயரமாக ஈமான் இருக்கக்கூடிய, வலுவாக ஈமான் இருக்கக்கூடிய அடிமைக்கு மட்டும் அல்லாஹ் அல்லாஹ் அல்ல. ஒருவர் பலவீனமான ஈமானில் இருக்கிறார், அவருக்கும் ரப்பு ரப்பு தான். ஒருவர் ஈமானில் பலவீனமானவராக இருக்கிறார், அவர் தௌபா செய்து மீண்டு வருகிறார், மறுபடியும் பாழா போன மனம் சொல்வதை கேட்டு மறுபடியும் ஒரு பாவத்தை செஞ்சிடறார். நடா இப்படி பாவம் செஞ்சிட்டோமே, மறுபடியும் அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கிறார், மறுபடியும் பாவம் செய்து விடுகிறார், மறுபடியும் அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கிறார், துஆ கேட்கிறார், பாவத்திலிருந்து மீழ்ச்சியை தேடுகின்றார், மீண்டும் பாவம் செய்து விடுகிறார். அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய சுப செய்திதான் இது. நீ என்னை அழைத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம், என் மீது ஆதரவு வைத்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் நானும் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன். நீ எத்தனை முறை பாவம் செய்து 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 என்னிடத்தில் துஆ கேட்டு தௌபா செய்து கொண்டிருந்தாலும் அத்தனை முறையும் நானும் உன்னை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். எப்படிப்பட்ட கருணையாளன் பாருங்கள். கஃபர்து லக அலா மா கான, அவ்வளவு காலமும் நானும் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை மூன்றாவது ஹதீஸாக நாம் நினைவில் வைக்க வேண்டும். பின்பு நான்காவது ஹதீஸ், லா தஅஜிசு ஃபி துஆஇ ஃபஇன்னஹு லன் யஹ்லிக மஅ துஆஇ அஹதுன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியார் துஆவை கேட்டு கேட்டு பலவீனப்பட்டு விட வேண்டாம். ஆமாங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆறு வருஷமா கேட்கிறேன், ஏழு வருஷமா கேட்கிறேன், பத்து வருஷமா கேட்கிறேன், தயவு செய்து இப்படியெல்லாம் பலவீனப்பட்டு விடாதீர்கள். லா தஅஜிசு, இயலாமைக்கு போயிடாதீங்க. ஃபஇன்னஹு லன் யஹ்லிக மஅ துஆஇ அஹதுன், ஏனென்றால் அல்லாஹ்விடத்தில் ஒருவர் துஆவை கேட்டு கேட்டு அழிந்து போனவர் என்று யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டு கேட்டு நாசமாயிட்டவர்ன்றது யாரும் இல்லை. நீங்கள் துஆவை கேளுங்கள், நிச்சயமாக அதற்கான பலன் இருக்கிறது.
இது நான்காவது ஹதீஸ். ஐந்தாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க துஆவை சாதாரணமா நினைக்கிறீங்க, ஆனா நபி அவர்கள் சொல்றாங்க, அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ ஒரு முஃமினுடைய ஆயுதம். இது இருந்தா போதும். இதை வச்சுதான் சஹாபாக்கள் வெற்றி பெற்றார்கள். வளைந்து போன வாட்கள், உடைந்து போன கேடயங்கள், துருப்பிடித்த ஈட்டிக்கள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வெற்றி கொண்டார்கள் என்றால் பலமான ஆயுதத்தை சஹாபாக்கள் வச்சிருந்தாங்க. அத்துஆ சிலாஹுல் முஃமின், முஃமினுடைய ஆயுதம். வ இமாதுத்தீன், இந்த தீனுடைய தூண் இந்த துஆ. அதே போன்று வ நூறு சமாவாதி வல் அர்ள், வானம் பூமியினுடைய ஒளி இந்த துஆ என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே போன்று ஆறாவது ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், இன்னல் பலா லயன்சிலு, ஒரு அடியாருக்கு ஒரு முசீபத் இறங்குகின்றது, ஒரு சோதனை ஒரு முஃமினுக்கு வருகின்றது. இந்த நேரத்தில் ஃபயதலக்காஹு அத்துஆ, இவர் அல்லாஹ்விடத்தில் அழைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார். இவர் வாழ்நாளில் அகப்பட்டு கஷ்டப்படக்கூடிய இந்த சோதனையிலிருந்து விடுபடுவதற்காக அல்லாஹ்வை அழைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார். அப்போது ஃபயதலக்காஹு அத்துஆ, இவர் அல்லாஹ்வை அழைச்சிட்டாரா இல்லையா? துஆவை கேட்டுட்டார். இந்த துஆ அந்த முசீபத்தை நேரடியாக சந்திக்கிறது. இவருடைய வாழ்வில் எந்த முசீபத், எந்த சோதனை இறங்கியதோ இந்த சோதனையை இந்த துஆ ஃபயதலக்காஹு அத்துஆ சந்திக்கிறது. இப்படி சந்திச்சுட்டு நபி அவர்கள் சொல்றாங்க, ஃபயஅதலி ஜானி இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரைக்கும் இந்த துஆ அந்த முசீபத்தோடு மல்யுத்தம் நடத்தி கொண்டே இருக்கிறது, சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த துஆ அவரோடு அந்த அந்த சோதனையோடு மோதிக்கொண்டே இருக்கின்றது, அந்த அடியாரை கஷ்டப்பட விடாமல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் எவ்வளவு பெரிய ஆறுதல். உங்களுடைய துஆ ஒருபோதும் வீணாவதில்லை. அந்த சோதனையை தாங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அந்த சோதனையை நீக்குவான் என்பது ஒன்று, அந்த சோதனை இருந்து கொண்டே இருந்தால், நீங்கள் துஆ கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த சோதனையை நீங்கள் அணுகக்கூடிய முறையை, அதை தாங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தஆலா மனிதருக்கு பக்குவத்தை கொடுத்து விடுவான். இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஏழாவது ஹதீஸ், அத்துஆஉ முஹ்ல் இபாதா, துஆ துஆ இபாதத்துகளின் மூளை என்று சொன்னார்கள். வணக்க வழிபாடுகளுடைய சாராம்சம், தலையங்கம் இந்த துஆ தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஏழாவது ஹதீஸ். எட்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவிக்கட்டுமா?
நீங்கள் கஷ்டப்படும் போது, உங்களுக்கு தொல்லைகள் வரும்போது ஒரு செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று சொல்லிவிட்டு, ததுஊனல்லாஹ ஃபீ லைலிக்கும் வ நஹாரிக்கும், இப்படி சிரமங்கள் வரும்போது உங்களுடைய இரவிலும் உங்களுடைய பகலிலும் நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள். உங்களுடைய இரவிலும் உங்களுடைய பகலிலும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். ஃபஇன்ன துஆ, ஏனென்றால் துஆ என்பது சிலாஹுல் முஃமின், ஒரு முஃமினுடைய ஆயுதமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது எட்டாவது ஹதீஸ். ஒன்பதாவது ஹதீஸ், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்லப் அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் நீங்கள் நன்கு பேசலாம், நன்கு பழகலாம், ஆனால் உங்களுடைய தேவைக்கு எதையாவது நீங்கள் சென்று கேட்டுவிட்டால் அவருடைய சுயரூபத்தை நீங்கள் காணலாம். நீங்கள் கேட்கும் போது அவர் கோபப்படுவார். இது இருக்கா இல்லையா? ஆனா இதற்கு அப்படியே நேர்மாற்றம் அல்லாஹு தாலா நீங்கள் கேட்காமல் இருந்தால் படைத்தவன் கோபப்படுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மல்லம் யஸ்அலில்லா, யார் அல்லாஹ்விடத்தில் எதையுமே கேட்காமல் இருக்கிறாரோ, யக்லப அலைஹி, அல்லாஹு தாலா அவரின் மீது கோபம் கொள்கின்றான். என்கிட்ட கேள், கேட்கும் இடத்தில் நீ இருக்கிறாய், கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். என்கிட்ட கேட்கிறத விட்டுட்டு நீ மற்றவர்களிடத்திலெல்லாம் கேட்பதெல்லாம் சரியானதில்லை. அல்லாஹ்விடத்தில் தேவை உடையவர்களாக இருக்க வேண்டும், அடியார்களிடத்தில் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் விரும்புகின்றான். அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்காத அடியார்களின் மீது அல்லாஹு தஆலா கோபப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசியாக பத்தாவது ஹதீஸ், லா யருத்துல் கலா இல்ல துஆ. துஆ உங்களுடைய விதியை மாற்றுவதற்கு சக்தி பெற்றிருக்கிறது. துஆ, எதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறீர்களோ அல்லாஹு தஆலா உங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய விதியையும் அல்லாஹ் மாற்றி அமைப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய துஆவை பற்றிய பத்து ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே துஆவை சாதாரணமாக எண்ணிக்கொண்டு கேட்பதோ, பொடுபோக்காக கேட்பதோ, நம்பிக்கை இல்லாமல் கேட்பதோ, ஃபார்மாலிட்டிக்காக துஆ கேட்பதோ, இதை அல்லாஹு தஆலா கேட்கவில்லை. மாறா மாற்றமாக அல்லாஹ்வின் மீது முற்றிலுமாக முழுவதுமாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆவை பொறுமையோடு அடியார் இருக்கக்கூடிய அந்த தருணத்தை அல்லாஹு தஆலா ரசித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்கின்றான் என்ற இந்த விஷயத்தை நாம் உணர்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் துஆவை பற்றிய இன்னும் சில விஷயத்தை தெரிந்து கொண்டு நாம் துஆவிற்குள் செல்லலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.